உங்கள் மொபைல் ஃபோனுக்கு +84 +62 +63 +212 +917 என்ற எண் கொண்ட வெளிநாட்டு கால்கள் வந்தால் அந்த கால்களை தவிர்த்திடுங்கள். இது போன்ற வெளிநாட்டு நம்பர் கொண்ட கால்களால் பலரும் மோசடியில் சிக்கி பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது போன்ற எண்களிலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு பரிசு பொருள் தருவதாக ஆசை வார்த்தை கூறுவார்களாம். பின்னர் அவர்கள் தரும் லிங்குகளை பயன்படுத்த சொல்வார்களாம். அந்த லிங்குகளை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் மோசடியில் சிக்கி பாதிக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சைபர் கிரைம் அதிகாரிகள் இது போன்ற எண்கள் உடைய வெளிநாட்டு கால்கள் வந்தால் நீங்கள் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும் என்று எச்சரிக்கை கொடுத்துள்ளனர். இது போன்ற வங்கி கணக்குகளை ஹேக் செய்வதை தவிர்க்க நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக இரண்டு வங்கிகளில் கணக்கு தொடங்க வேண்டும். அதில் ஒரு வங்கியில் உங்கள் டெபாசிட் பணம் 90% போட்டு வைக்க வேண்டும். மீதம் கையில் உள்ள 10% பணத்தை இன்னொரு வங்கியில் கணக்கு துவக்கி அதில் டெபாசிட் செய்ய வேண்டும். முதலில் அதிக பணம் உள்ள வங்கி கணக்கில் நீங்கள் கண்டிப்பாக அந்த பணத்திற்கு இன்டர்நெட் மூலமாக மணி டிரான்ஸ்ஃபர் செய்வதை தவிர்க்க வேண்டும். செக் கொடுத்து பணத்தை டிரான்ஸ்ஃபர் செய்ய வேண்டும். அந்த ஒப்பந்தத்தை வங்கி மேலாளருக்கு தெரியப்படுத்தி வேறு எந்த வகையிலும் நெட் டிரான்ஸ்ஃபர் செய்வதில்லை என்பதை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவதாக வங்கி கணக்கு துவங்கிய அந்த குறைந்த அளவு பணம் உடைய வங்கி கணக்கிலிருந்து நீங்கள் தாராளமாக நெட் டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்ளலாம். அதிலும் நீங்கள் விழிப்பாக இருந்து அந்த பணத்தையும் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஹேக்கர்ஸ்கள் உங்களை பல விதத்தில் ஏமாற்றுவார்கள். மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். வங்கி கணக்கை அப்போதைக்கு அப்போது சரிபார்த்து கொள்ளுங்கள். சந்தேகப்படும் எண்கள் உங்களுக்கு வந்தால் சைபர் கிரைம் அதிகாரிகளுக்கு புகார் அளியுங்கள். கொள்ளையர்களிடமிருந்து பாதுகாப்பாக இருப்பது தொடர்பான விழிப்புணர்வு தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.